இந்த சேனலுக்கு புதுசுன்னா இந்த ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. கூடவே பெல் ஐக்கானை கிளிக் செஞ்சுருங்க. அதில் உள்ள ஆல் ஆப்ஷனில் செலக்ட் பண்ணிடுங்க. சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் கிசான் ஜென்ரல். இன்றைக்கி இந்த பதிவில் அக்டோபர் மாத ராசி பலனை பற்றி பார்த்துருவோம். இந்த அக்டோபர் மாதத்தில் பார்த்தீங்கன்னா சில ராசிகளுக்கு பிரச்சனை இருக்குது, சில ராசிகளுக்கு நல்லா இருக்குது. முதல்ல கிரகநிலையை முதல்ல பார்த்துருவோம். இந்த மாதத்தில் அக்டோபர் 9ஆம் தேதி குரு வக்கரமாறாரு. அதுக்கு பின்னாடி புதன் அக்டோபர் 10ஆம் தேதி துலாம் ராசிக்கு போகுது. அக்டோபர் 13ஆம் தேதி சுக்கிரன் விருச்சிக ராசிக்குள்ளே போகுது. அதை தொடர்ந்து அக்டோபர் 20ஆம் தேதி செவ்வாய் கடகராசிக்குள்ளே போகுது. அதுக்கு முன்னாடியே அக்டோபர் 17ஆம் தேதி சூரிய பகவான் துலா ராசிக்கு போகிறாரு. இதையெல்லாம் வச்சு இந்த மாதத்தில் அக்டோபர் மாதத்தை வச்சு கணிக்க போகிறோம். ஒவ்வொரு ராசிக்காக பார்த்துட்டே வந்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். அது மட்டும் இல்லாமல் இந்த மாதத்தில் பல்வேறு சிறப்பு அம்சங்கள் கொண்டதாக இருக்குது. இந்த மாதத்தில் நவராத்திரி விழா கொண்டாடப்படுது. அம்மனுக்கு 9 நாள் நவராத்திரி கொண்டாடப்படுது. வீடுகளில் கொலு வைப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த மாதத்தில், இந்த அக்டோபர் மாதத்தில் தீபாவளி கூட வந்துடுது. ஐப்பசியில் வர்றனால கிட்டத்தட்ட முக்கால்வாசி நாட்களில் தீபாவளி வந்துடுது. இந்த மாதிரி சிறப்பு வாய்ந்த இந்த மாதத்தை பற்றி ஒவ்வொரு ராசிக்காக பார்த்துடலாம். கன்னிராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த அக்டோபர் 2024 கலவையான பலன்கள் இருக்குது. இந்த மாதம் உங்கள் உடல்நலம் பலவீனமாக இருக்கும். நீங்கள் நோய்களால் பாதிக்கப்படுவீங்க. உங்கள் ஆரோக்கியத்தில் நீங்கள் சிறப்பு கவனம் செலுத்தணும். உங்கள் நோய் எதிர்ப்பு சக்தி குறைவதற்கான அறிகுறிகளும் இருக்குது. அதனால் எந்த நோய் தொற்றுக்கும் எளிதில் நீங்கள் இரையாகலாம். இந்த மாதம் முழுவதும் உங்கள் ஆரோக்கியத்தை சிறப்பாக கவனிச்சுக்கிறணும். தொழில் விஷயங்களில் ஏற்ற இறக்கங்கள் இருக்கும். ஆனாலும் நீங்கள் நல்ல நிலையில் இருப்பீங்க. வியாபாரம் செஞ்சீங்கன்னா கூர்மையான புத்திசாலித்தனத்தின் பலனை பெறுவீங்க. உங்கள் வணிக கூட்டாளருடனான நல்லுறவின் காரணமாக உங்கள் வணிகம் முன்னேறும். ஆனால் நீங்கள் பல சவால்களை சந்திக்க நேரிடும். இது வணிகத்தின் வேகத்தை குறைக்கும். எச்சரிக்கையுடன் இருக்கணும். குடும்ப வாழ்க்கையில் நல்ல சூழ்நிலை உருவாகும் வாய்ப்பு இருக்குது. காதல் உறவுகளுக்கு நேரம் நல்லா இருக்குது. அதே சமயம் திருமண வாழ்க்கையில் பதற்றம் மற்றும் மோதல் சூழ்நிலைகள் மோசமாகிட்டே போகுது. நிதி ரீதியாக மாதம் நல்லா தான் இருக்குது. அதே நேரத்தில் நீங்கள் மாணவர்களாக இருந்தீங்கன்னா கடினமான சவால்களுக்கு தயாராக இருக்கணும். படிப்புக்காக வெளிநாடு போகிறதுல கண்டிப்பாக வெற்றி நிச்சயம். பரிகாரம்னு பார்த்தீங்கன்னா புதன்கிழமை உங்கள் ராசி அதிபதியான புத பகவானின் சிறப்பு ரத்தினமான மரகத ரத்தினத்தை உங்கள் சுண்டு விரலில் அணியணும்.
அக்டோபர் 2024 கன்னிராசி அன்பர்கள் தனிப்பட்ட வளர்ச்சியில் கண்டிப்பாக நீங்கள் கவனம் செலுத்துவதை கண்கூடா நீங்களே பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் நிதி மற்றும் குடும்ப விவகாரங்களில் கவனம் செலுத்த வேண்டி வருது. இந்த மாதம் நிம்மதியான உற்சாகத்திற்கான வாய்ப்புகள் மற்றும் வெளியூர் பயணம் செய்யும் வாய்ப்பும் கூடுது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை முந்தைய பின்னடைவுகளை சமாளித்து பின்னாடி நல்லா உணர ஆரம்பிக்கலாம். இருந்தாலும் சமாளிக்க வேண்டிய சில சவாலான குடும்ப சூழ்நிலைகளும் இருக்குது. அக்டோபர் 2024 கன்னிராசி அன்பர்கள் உறவுகள் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட மிதமான உறவாகத்தான் இருக்கும். ஆனால் சிலர் சவால்களை சந்திக்க நேரிடும். நீங்கள் திருமணமானவராக இருந்தால் மகிழ்ச்சியான மன வாழ்க்கை கொண்டிருப்பீங்க. ஆனால் வீட்டில் ஏதேனும் முரண்பாடுகளை நிர்வகிப்பதற்கு நீங்கள் செய்யணுன்றது செஞ்சு தான் ஆகணும். உங்களில் சிலர் உங்கள் ஆத்ம துணையை கண்டுபிடிச்சு அதிர்ஷ்டமாக உணர்வீங்க. ஆனால் உங்கள் துணை ஆதிக்கம் செலுத்தாமல் இருக்க நீங்கள் கவனமாக இருக்கணும். பணத்தை பொறுத்தவரை கன்னிராசி என்பவர்கள் ஒட்டுமொத்தமாக நல்ல மாதமாக இருக்குது. மருத்துவ கட்டணம், பயணம் அல்லது குடும்ப தேவைகள் போன்ற சில எதிர்பாராத செலவுகள் வருது. உங்கள் வருமானம் மற்றும் நிதி இந்த மாதம் சீராகத்தான் இருக்குது. மாத இறுதியில் நீங்கள் பண நெருக்கடியை சந்திக்கலாம் என்பதை கவனத்தில் கொள்ளணும். கன்னிராசி என்பவர்கள் உங்களுடைய நிதியில் சில சிறிய மாற்றங்களுடன் நிலையான வியாபாரத்தை அனுபவிக்க போகிறீங்க. இருந்தாலும் இந்த நேரத்தில் நீங்கள் வணிக கூட்டாளர்களுடன் பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். செலவுகள் அதிகரிக்கும். மேலும் வணிக கடன்கள் ஏற்படுது. நிதி ரீதியாக விஷயங்கள் சவாலானதாகத்தான் இருக்குது. ஆனால் அதை சமாளிச்சலாம். இருந்தாலும் வியாபாரத்தில் போட்டியாளர்கள் அல்லது எதிரிகளால் சிரமங்கள் இருக்குது. உத்தியோகத்தை பொறுத்தவரை இந்த மாதம் நீங்கள் ஏற்றத்தாழ்வுகளை சந்திப்பீங்க. பணியில் சில சவால்களை சந்திக்க நேரும். பணி நிமித்தமாக பயணம் போக நேரிடும். இந்த மாதம் உங்கள் பணியில் சில மாற்றங்களை நீங்கள் பார்க்கலாம். உங்கள் மேலதிகாரிகள் மற்றும் சக பணியாளர்களுடன் சில கருத்து வேறுபாடுகள் எழ வாய்ப்பு இருக்குது. பணியிடத்தில் உங்கள் தகவல் தொடர்பில் கவனமாக இருக்கணும். இந்த மாதம் உங்கள் உத்தியோகம் மூலம் நீங்கள் நல்லா தான் சம்பாதிப்பீங்க. தலைமை பொறுப்பில் இருப்பவங்க சில தடைகளை சந்திக்க நேரும். நீங்கள் மாணவர்களாக இருந்தால் கன்னிராசி மாணவர்களுக்கு 2024 அக்டோபர் மாதம் ஒரு கலவையான அனுபவத்தை தருது. முதல் பாதி படிப்பதற்கு ஏற்றதாக தெரியுது. ஆனால் உடல்நல பிரச்சனைகள் மற்றும் பிற கவனச்சிதறல்கள் காரணமாக ரெண்டாம் பாதி சவாலாக இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், கவனத்தை செலுத்துங்க. கொஞ்சம் கடினமாக தான் இருக்கும். இது நம்பிக்கை குறைவதற்கு வழிவகுக்கும். இருந்தாலும் வெளிநாட்டில் படிக்க விரும்பும் மாணவர்களாக இருந்தீங்கன்னா இந்த நேரத்தில் சில நல்ல செய்திகளை பெறுவீங்க. அக்டோபர் 2024 கன்னிராசி என்பவர்கள் நல்ல மற்றும் சவாலான ஆரோக்கியமான சூழ்நிலைகளை
பல கலவையை அனுபவிப்பீங்க. நீங்கள் நன்றாக உணர ஆரம்பிப்பீங்க. மேலும் உங்கள் குடும்பத்தில் அதிக கவனம் செலுத்த வேண்டி வரும். நலன் அதிக முக்கியம் இல்லையா? சில கன்னிராசி என்பவர்கள் சொறி அல்லது தொற்று போன்ற தோல் பிரச்சனைகள் ஏற்படுது. மற்றவங்களுக்கு தூங்குவதில் சிக்கல் இருக்குது. சுப தேதிகள் 3, 5, 6, 7, 8, 9, 18, 19, 20, 21, 24, 25, 30 மற்றும் 31. அசுப தேதிகள் 1, 7, 10, 11, 12, 14, 16, 17, 28 மற்றும் 29. கன்னிராசி அன்பர்களை எடுத்துக்கிட்டால் கன்னிராசி அன்பர்களுக்கு அக்டோபர் மாதம் மனநிறைவு தரக்கூடியதாக இருக்கும். உங்களுக்கு பல்வேறு வழிகளில் வருமான வாய்ப்புகள் கிடைக்கும். உங்களின் இலக்குகளை அடைய கடின உழைப்பு தேவைப்படுது. இருந்தாலும் நிச்சய வெற்றியும் லாபமும் அதிகரிக்கும். உங்கள் வேலையில் சம்பள உயர்வு, பதவி உயர்வு எதிர்பார்க்கலாம். திருமண வாழ்க்கையில் துணையுடன் நெருக்கம் அதிகரிக்கும். கடினமான நேரத்தில் அவர்களின் துணை கண்டிப்பாக மகிழ்ச்சியை ஏற்படுத்தும். கன்னிராசி அன்பர்களை பொறுத்த மட்டும் இந்த அக்டோபர் மாதத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா நிதி ரீதியாக உங்களுக்கு மங்களகரமாக இருக்கும். புதிய வருமானங்கள் உருவாகி பணத்தட்டுப்பாடு நீங்கும். வியாபாரம் செஞ்சீங்கன்னா இந்த மாதம் ரொம்ப முக்கியமான மாதம். எந்த ஒரு புதிய வேலையும் தொடங்கினா நல்ல பலன் கிடைக்கும். உத்தியோகத்தில் இருந்தீங்கன்னா பணிச்சுமை அதிகமாக இருக்கும். உங்களின் கடின உழைப்பு மற்றும் தன்னம்பிக்கையின் அடிப்படையில் நல்ல வெற்றியை அடைவீங்க. கடினமான சூழ்நிலைகளில் உங்கள் துணையின் முழு ஆதரவை பெறுவீங்க. ஆரோக்கியம் நல்லா தான் இருக்கும். ஆனால் அலட்சியமாக இருக்க வேணாம், அதை தவிர்த்துருங்க. கன்னிராசி அன்பர்களை எடுத்துக்கிட்டால் உங்களுக்கு நடைமுறை இயல்பு நடந்து கொண்டிருக்கும் சிக்கல்களை தீர்க்கும். இருந்தாலும் நெருங்கிய குடும்ப உறுப்பினர்களுடன் பொறுமை மற்றும் புரிதல் முக்கியம். கேட்பதற்கு நீங்கள் தயாராக இருக்கணும். நம்பகத்தன்மையும் ஆதரவையும் கூட்டாளர்கள் பாராட்டுவாங்க. இதயபூர்வமான உரையாடலை அன்புக்குரியவரிடம் உரையாடணும். அது மட்டும் இல்லாமல் இந்த அக்டோபர் மாதத்தில் உங்களுக்கு உணர்ச்சி ரீதியாக சுய பரிசோதனை மற்றும் விழிப்புணர்வு தேவை. சந்தேகத்தின் தருணங்கள் எதிர்கொள்வீங்க. ஆனால் உங்கள் உணர்வுகளை நீங்கள் தனிப்பட்ட வளர்ச்சிக்கு வழிவகுக்கிற மாதிரி தியானம் செய்யணும். ஆதரவை நாடணும். நம்பகமான நண்பர்களின் ஆதரவு தேவை. ஒரு நேர்மறையான உந்துதல் தேவை. அப்போ தான் நல்லது. பின்னடையாமல் இருப்பீங்க. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஒழுக்கமாக வழக்கத்தால் பயனடையும் வேலை ஓய்வுக்கும் இடையே, வேலைக்கும் ஓய்வுக்கும் இடையே பார்த்திங்கன்னா சமமாக நீங்கள் வச்சுக்கணும். அப்போ தான் நல்லது. உடல் செயல்பாடுகள் அப்போ தான் ஒருங்கிணைக்கும். பழக்க வழக்கங்களை நீங்கள் மாற்றிக்கணும். மருத்துவ ஆலோசனை பெறணும். அதிர்ஷ்ட எண், அதிர்ஷ்ட நிறம், அதிர்ஷ்ட எழுத்துக்களை பார்த்தீங்கன்னா பச்சை, பழுப்பு. எண்கள் 3, 7, 9. ஒத்திசைக்கும் அதிர்ஷ்ட எண்கள் எம்மும் டியும். மேலும் இந்த மாதம் உங்கள் தொழில்துறை ஒரு முன்னேற்றத்தை கொண்டு வரும். உங்கள் திறமைகளை வெளிப்படுத்தும் வாய்ப்புகள் உருவாகும். குறிப்பாக குழு ஒத்துழைப்பு உங்களுக்கு தேவை. சுருக்கமாகவும் நீங்கள் விடாமுயற்சியுடனும் அர்ப்பணித்து வேலைகளை தக்க வச்சுக்கிறணும். வேலை தொடர்பாக பல குறுகிய பயணங்கள் ஏற்படும். இருந்தாலும் உங்கள் மனதை புத்துணர்ச்சி ஊட்டும் ஒரு சிறிய விடுமுறையை திட்டமிடுவதற்கு நீங்கள் நேரத்தை செலவழிப்பீங்க. அமைதி மற்றும் இயற்கையுடன் இணைவதற்கான வாய்ப்பை வழங்கும் இடங்களை விருப்பங்கள் தன்னிச்சையாக வார இறுதி பயணங்கள் உங்கள் பிஸியான வழக்கத்திலிருந்து சரியான முறையில் தப்பிக்க உதவும். கடைசி நிமிட இடையூறுகளை தவிர்த்துங்க ஃப்ரெண்ட்ஸ், அப்போ தான் நல்லது. உங்கள் தனிப்பட்ட உறவுகளில் நீங்கள் நல்லிணக்கத்தை புரிதலையும் காணணும். சின்ன சின்ன சச்சரவுகளை தீர்க்கணும். அன்புக்குரியவருடன் உணர்வுகளை வெளிப்படையாக வெளிப்படுத்தணும். நேர்மை நெருக்கத்தை வளர்க்கும். சமூக கூட்டங்கள் மகிழ்ச்சியை ஏற்படுத்தும். புதிய நண்பர்களை தரும். குடும்பம் மற்றும் நண்பர்களுடன் தரமான நேரத்தை நீங்கள் செலவழிக்கணும். உணர்ச்சி பூர்வமான ஆதரவு அதுதான். இதுவரை இந்த பதிவில் கடகராசி அன்பர்களுக்கான அக்டோபர் மாதம் 2024 வருடத்திற்கான ராசி பலனை முழுமையாக பார்த்தோம். இந்த பதிவு நிச்சயமாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் கிசான் ஜெனரல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே அந்த பெல்லைக்கான ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் வீடியோ போட்ட உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you for வாட்சிங். Thank you friends. Bye. அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.